சார் வணக்கம் சார். நாங்கள் இங்கே பொள்ளாச்சியிலேருந்து
ஓகே சார்.
அதான் இந்த ஃபினோ பேங்க்குக்கு அது கேட்குறக்குறாங்க சார். இங்கே ஆள் இருக்காங்களா உங்களுக்கு?
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் சார். எங்கே வேணாலும் பண்ணிடலாம். சொல்லுங்கள்.
இப்போ நமக்கு ஒரு மினிமம் ஒரு 3000 ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, அதை நம்ம மாற்றி வரணும்னு சொன்னோம்னா அது எப்படிங்க சார் மாற்றி வரலாம்?
எங்கே மாற்றி விட சொல்கிறீங்க?
சார் இப்போ நமக்கு இப்போ பேங்க்குக்கு நம்ம இப்போ ஃபினோ பேங்க்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்னு வச்சுக்கங்களேன், அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் நம்ம பேமெண்ட் வச்சுருக்கோம்.
சரி. ஓ, ஃபினோ பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டரா?
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு ஃபினோ பேங்க் பிசி எடுத்துட்டீங்க, அதில் ஒருத்தருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தா எவ்வளோ கமிஷன் கிடைக்கும்? அது மூலமாக ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு நான் பேமெண்ட் மாற்றி விட்டோம்னா எவ்வளோ நம்ம கமிஷன் கிடைக்கும்னு கேட்குறேன் சார்.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா 35 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் கிடைக்கும் சார்.
சரிங்க சார். அது அன்னன்னைக்கே கிடச்சிருமா இல்லை அதுக்கு மந்த்லி?
இல்லை, இந்த மாதம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுற அக்கௌண்ட்டுக்கு டோட்டலாக சேர்த்து அடுத்த மாதம் தான் வரும்.
ஓ சரிங்க சார்.
அதாவது அக்கௌண்ட்டில் பண்ணுற டிரான்சாக்ஷனுக்கும் அமௌண்ட் உண்டு. அவங்க இப்போ ஒருத்தருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரீங்கன்னா அவங்க இந்த மந்த் ஃபுல்லாக ஏதாவது பணம் போடுறாங்க எடுக்கிறாங்கன்னா அது கூட ஒரு பேசிக்காக ஒரு
ஆ சரிங்க.
அது இல்லாமல் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கும் உண்டு, அதுக்கும் உண்டு.
சரிங்க.
இது எல்லாமே சேர்த்து வந்து ஒவ்வொரு மாதமும் நடந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் சேர்த்து அக்கௌண்ட்டு சம்மந்தமான ஆக்டிவிட்டி மட்டும் நெக்ஸ்ட் மந்த்து தான் கிடைக்கும்.
ஓ சரி சரிங்க.
மற்ற கமிஷன் எல்லாமே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைச்சிரும். இந்த இதை மட்டும் அவங்க அந்த மாதம் ஃபுல்லாக முடிச்சுட்டு நெக்ஸ்ட் மந்த்து மொத்தமாக கொடுப்பாங்க.
சரிங்க சரிங்க.
அதுவும் இப்போ நான் அன்றண்டே கேட்டிருக்கேன். ஏன்னா அன்னன்னைக்கு கொடுத்தா எந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு வந்தது, எதுக்கு வரல அப்படின்னு ஒரு டேட்டா கிடைக்காதுங்கிறதுனால அவங்க மொத்தமாக சார்ட் மாதிரி போட்டு இத்தனை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கிறீங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு இந்த சார்ஜு, இனி ஏடிஎம் கார்டுக்கான return charges.
சரி Sir, account open பண்ணுறதுக்கு மினிமம் பேலன்ஸ் எவ்வளோங்க சார்?
மினிமம் பேலன்ஸ் வந்து 100 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுதுங்க அக்கௌண்ட்டுக்கு.
சரி சார், 100 ரூபா இருந்தால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துடலாம்.
மினிமம் பேலன்ஸ் கிடையாது.
சரிங்க.
இயர்லி ஒன் சர்வீஸ் சார்ஜ் 100 ரூபா.
சரி, இப்போ ஒருத்தவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வராங்கன்னா இப்போ அவங்களுக்கு நம்ம எவ்வளோ கொண்டு வர சொல்லலாம்?
இல்லை அதுதான் சார், அக்கௌண்ட்டே மொத்தம் 9 அக்கௌண்ட் இருக்குது சார்.
சரிங்க.
மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு அக்கௌண்ட் தான் கொடுக்கணும்.
சரிங்க.
இப்போ ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக ஒரு 100 நாள் வேலைக்கு ஒரு அம்மா பொண்ணம்மா போகுதுன்னா அந்த அம்மா வந்து மாசத்துல ஒரு 10,000 தான் டிரான்சாக்ஷன் அதிகபட்சம் பண்ணும்.
சரிங்க.
ஏடிஎம் கார்டே தேவையில்ல, வித்தவுட் ஏடிஎம் கார்டில் ஆர்எம் அக்கௌண்ட் கொடுக்கலாம்.
சரிங்க.
அந்த அம்மாவுக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் தான். வருஷத்துக்கு ஒரு 100 ரூபா கட்டினா போதும். 99 ரூபா அந்த அம்மா அக்கௌண்ட் சார்ஜ்.
சரி
இது அந்த அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸுக்கான சார்ஜ்.
சரி.
அடுத்தது ஒரு ஸ்டூடெண்ட்டு 10 வயசுல ஒரு பையன் வரான் அப்படின்னா அவனுக்கு அவங்க பேரண்ட் இன்பிளேயோட மொபைல் நம்பரை வச்சு அவனோட ஆதார் பேனை வச்சு ஆதாரை வச்சு ஓப்பன் பண்ணுவாங்க.
சரிங்க. சரி
அது பேர் மைனர் அக்கௌண்ட்டு. இந்த அக்கௌண்ட்டு 250 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி.
சரிங்க சார். சரி சரி.
இந்த அக்கௌண்ட்டுக்கு ஏடிஎம் கார்டு உண்டு.
ஓகே.
ஸ்கூல் ஸ்காலர்ஷிப்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொடுக்குறது.
இதை தாண்டி ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் இந்த மாதிரிலாம் டிரான்சாக்ஷன் பண்ணணும், ஆனால் எனக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாகவே வேணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
சரிங்க.
குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா அதாவது சார்ஜே கிடையாது, வருஷம் வருஷம் எந்த சார்ஜும் கட்ட தேவையில்லை.
ஆ.
ஆனால் ஒரு மினிமம் 1000 ரூபா பேலன்ஸை மட்டும் மெயின்டைன் பண்ணணும்.
சரி சரி.
ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு தான், பட் 1000 ரூபா மினிமம் பேலன்ஸை மட்டும் மெயின்டைன் பண்ணால் போதும். எந்த சர்வீஸ் சார்ஜும் கிடையாது. நம்ம மற்றபடிக்கு அதில் மற்ற அக்கௌண்ட் மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்.
சரிங்க சார்.
இதை தாண்டினா சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது. ஃபுல்லி ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் தான், அது முன்னாடி வந்தது. வித் ஏடிஎம் கார்டோட வருது.
சரி.
அது வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் ஏடிஎம் கார்டு தர எல்லா அக்கௌண்ட்டுக்குமே அந்த ஏடிஎம் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு, அதாவது அக்கௌண்ட் யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு 2 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கவரேஜ் வருஷத்துக்கு ஆக்சிடென்ட்டுக்கு.
சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸ் ஒரு வருஷத்துக்கு,
சரிங்க.
ஏடிஎம் கார்டு மெயின்டெனன்ஸ் ஒரு வருஷத்துக்கு, எஸ்எம்எஸ் சார்ஜ் ஒரு வருஷத்துக்கு சேர்த்து தான் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ். அதை விட்டா Samman current account sir, zero balance current account.
சரிங்க சார். சரிங்க.
இந்த அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 699 ரூபா கட்டணும்.
ஆ.
பர் டேவுக்கே 4 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் டெபாசிட் அண்ட் வித்ட்ரா பண்ணலாம்.
சரி.
அதுலேயே 5000 ரூபா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட் வந்து கரண்ட் அக்கௌண்ட் வந்து பிரகதி கரண்ட் அக்கௌண்ட்டு.
சரி.
இப்போ அதுக்கு அதில் உள்ள மாதிரி லிமிட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சாரல் சேலரி அக்கௌண்ட்டு.
சரி.
இது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு. ஜாப்ல இருக்கிறவங்க, கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாரல் சேலரி அக்கௌண்ட்டு.
ஆ. சரி சார்.
இந்த மாதிரி இன்னும்
இப்போ நம்ம சைடு பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன ஒரு இ-சேவை மையம் மாதிரி வச்சுருக்குறோம்.
ஓகே
இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மில்லில் இருக்கிற ஹிந்திக்காரவங்கெல்லாம் வருவாங்க.
ஓகே,
அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தா அவங்க யூஸ் பண்ணிக்கலாங்களா?
தாராளமாக பண்ணிக்கலாம் சார்,
அவங்க ஊர் அட்ரஸ் வச்சுட்டு இங்கே ஓப்பன் பண்ணிக்கலாமா?
தாராளமாக பண்ணலாம் சார். கேஒய்சி தானே, ஃபிங்கர் வச்சு தானே பண்ண போகிறோம்.
சரிங்க சார், சரிங்க சார். ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா அவங்களுக்கு ஏடிஎம் கார்டு கிடச்சிருமா?
இன்ஸ்டண்ட்டாகவே நீங்கள் ஏடிஎம் கார்டும் கொடுக்கலாம், அவங்க விருப்பம் வேணும்னா பாஸ்புக்கும் கொடுத்து அனுப்பலாம்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே ஒரு 5 ஏடிஎம் கார்டு 10 பாஸ்புக் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா
ஆ.
பேர் இல்லாமல் தான் பாஸ்புக் இப்போ ஏடிஎம் கார்டு வரும்.
ஆமாம், ரைட்டிங்கில் எழுதி கொடுத்துருக்கோம்.
அதில் வந்து உள்ள அந்த சீரியல் நம்பரை போட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஆட் ஆகிடும்.
ஓகேங்க சார், ஓகே.
இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கலாம் சார். இனி நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அது பொட்டன்ஷியல் அதிகமான ஏரியா தான்.
ஆமாங்க சார், நம்ம ஏரியா ஃபுல்லாக அவங்க தாங்க சார் இருக்காங்க.
பண்ணலாம் சார், பண்ணலாம் சார். நீங்கள் அருமையான ஒரு பொட்டன்ஷியல் ஒரு பிஸ்னஸ்.
சரிங்க சார், சரிங்க சார். அப்புறம் இன்னொன்று,
சொல்லுங்க.
திடீர்னு அவங்களுக்கு வீக்லி சேலரியெல்லாம் வாங்குறவங்களாம் வருவாங்க.
ம்
கையில் கொண்டு வந்து எங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துருவாங்க. இந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
இப்படி மாற்றி விட்டனால நாங்கள் இப்போ எங்களுக்கு பேங்க் ஆஃபீஸ் எதுவுமே ஆப்ஷன் இல்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், கையில் பணத்தை வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு ஜிபேயில் மாற்றி விட்டுட்டு அவங்ககிட்டருந்து 20 ரூபாயோ 30 ரூபாயோ நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ம் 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 ம்.
இது மாதிரி பண்ணுறதுக்காட்டி ஏதோ ஒரு இப்போ உங்களை மாதிரி ஃபினோ பேங்க்கு அதுக்குள்ளே போய் பண்ணோன்னா எனக்கு உங்கள் சைட்லேருந்து ஒரு கமிஷன் கிடைக்குமில்ல?
ஓகே, இதில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்கள் நேரடியாக ஜிபே ஃபோன்பேல அனுப்பும்போது என்ன நடக்கும்னா, நாளைக்கு அவர் போட்ட பணத்தினால யாருக்கு நீங்கள் போட்டுடுறீங்களோ அந்த நம்பருக்காரங்க ஏதாவது இல்லீகல் ஒர்க்கில் ஈடுபட்டுட்டாங்கன்னா எந்த நம்பர்ல இருந்து பணம் வந்திருக்குதோ அவங்க தான் பொறுப்பு.
ஓ ஓ சரி சரி சரிங்க.
உங்களை தான் வந்து, ஏன்னா சமீபத்தில் சிவகாசியில் அந்த மாதிரி தான் ஒரு கடையில இருந்து ஒரு நண்பர் 2 லட்ச ரூபா மாற்றி விட்டுருக்காரு நார்த் இந்தியாவுக்கு.
சரிங்க.
அவங்க ஏதோ ஒரு இல்லீகல்ல ஈடுபட்டதுனால நார்த் இந்தியாவில இருந்து போலீஸ் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க அந்த கடைக்காரர்.
சரிங்க.
ஏன்னா போட்டவங்க யாருன்னே தெரியாது, எனக்கு யாருன்னே தெரியாது சார், வந்து கொடுத்தாங்க, நம்பர் சொன்னாங்க, போட்டேன்ட்டாரு.
ஓ ஓ சரிங்க சார்.
அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, உங்க நம்பர்ல இருந்து பணம் வந்திருக்குது, நீங்க தான் ஜவாப்தாரின்னு கூட்டிட்டு போய் அப்புறம் என்கொயரி போனாங்க. அது சொல்லியிருந்த தகவல்.
ஓ சரிங்க.
இதுக்கு வந்து இதுல விதி விலக்காயிடும். உங்களுக்கு வந்து இதுல எந்த ஒரு பேக் ஃபயரும் இருக்காது.
சரி.
ஏன் அப்படின்னா யாரு பணம் போட வராங்களோ
ஆ
அவங்களோட ஃபிங்கர் வைக்கணும்.
சரிங்க சார்.
அவங்க ஃபிங்கர் வச்சுட்டு அவங்க ஆதார் டேட்டா அதுக்குள்ள வந்துடும்.
சரி சரி சரிங்க.
நாளைக்கு கவர்மெண்ட்டுக்கோ அல்லது நார்த் ஏதாவது ஒரு இல்லீகலுக்கு போயிட்டாலுமே இந்த பணத்தை யாரு போட்டதுன்னு கவர்மெண்ட்டுக்கு அந்த இடத்துல இருந்து அந்த ஆதாரம் வச்சு அவங்கள போய் சேஸ் பண்ணிக்கணும்.
சரி சரி சரிங்க.
அந்த பாதுகாப்பு இதுல இவ்வளவு இதுல இருக்குது. நீங்க எத்தனை கோடி வேணாலும் மணி டிரான்ஸ்ஃபர் லீகலா பண்ணிக்கலாம்.
சரிங்க சார்.
அது மாதிரி நம்மளால வந்து இப்போ ஓன் இதுல அக்கௌண்ட்ல இருந்து பண்றதுங்கிறது லீகல் பண்ண முடியாதுல்ல. அவ்வளவு அமௌண்ட் டேக்ஸ் இஷ்யூ வரும், ஜிஎஸ்டி நிறைய
சரிங்க. சரி.
அதெல்லாம் வந்து நம்ம இதுல தவிர்க்கலாம். லீகலா பண்றதுனால நமக்கு எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார், சரிங்க.
இதுல மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நம்ம அக்கௌண்ட்டுக்கு வேலை இல்லை. ஏன்னா வேலெட்டுக்கு லோடு பண்றதுக்கு நீங்க மற்ற பேங்க்ல போய் அவங்க கொடுக்குற கார்பரேட் அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா வேலெட் ஆயிடும்.
சரி.
அவங்க கொடுக்குற அந்த மெர்ச்சன்ட் அக்கௌண்ட்ல இருந்து தாராளமா நம்ம வந்து உங்களுக்கு எங்க யாருக்கு வேணாலும் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை நம்ம கையில் வாங்கி வச்சுட்டு நம்ம அக்கௌண்ட்டில் பணமே இல்லைனாலும் மாற்றி விட முடியுங்களா?
முடியாது முடியாது. நம்ம அக்கௌண்ட்ல பணம் இருந்தால் தானே மாற்ற முடியும். எப்படி நீங்க இப்போ அவங்க கையில அமௌண்ட் வாங்கிட்டு நீங்க உங்க அக்கௌண்ட்ல இருந்து தானே மாத்துறீங்க.
இல்லைங்க சார், அது
அதே மாதிரி தான் இதுவும் உங்களுக்கு ஒரு பிரான்ச் அக்கௌண்ட் மாதிரி கரண்ட் அக்கௌண்ட் கொடுப்பாங்க.
சரி சரி.
அதுல நீங்க லோடு பண்ணி வச்சுக்கணும்.
சரி.
உங்க அமௌண்ட் கொடுத்த உடனே வாங்கிட்டு அவங்கள ரேகை வைக்க சொல்லி எந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்ற சொல்றாங்களோ மாத்தி விட்டு இந்த லிக்விட் கேஸை வச்சுக்கணும். இதான் ரூல்ஸ்.
சரி சார், சரி.
வேற என்ன சார் டவுட்?
சார் இப்போ ஆதார் கார்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு அதில் பணம் எடுத்து கொடுன்னு சொல்கிறாங்க, அது எப்படி இருக்குது?
ஆதார் கார்டு கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க எங்கேருந்து வேணாலும் வரலாம் சார்.
சார் இப்போ ஆதார் கார்டு கொண்டு வராங்க, ஆனால் அதில் பணம் எடுத்து கொடுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆப்ஷன் எங்களுக்கு தெரியல. இப்போ வரைக்கும் நாங்கள் திருப்பி அனுப்பிட்டு தான் இருக்கிறோம்.
இல்லை, அது தாராளமாக நீங்கள் வந்து எடுத்து தரலாம். அதில் வந்து என்னென்னா அவங்கள ஆதார் கார்டு கொண்டு வராங்கன்னா அந்த நம்பரை போட்டு எந்த பேங்க்கில் பணம் வச்சுருக்காங்களோ பேங்கை செலக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் எவ்வளோன்னு போட்டு ரேகை வச்சாங்கன்னா பணம் நமக்கு வந்துடும்.
சரி சரி சார். இந்த எல்லா ஆப்ஷனும் எடுக்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோங்க சார் கட்டணும்?
என்ன சார்?
இப்போ இந்த ஃபினோ பேங்க் எடுக்கிற மாதிரி இருந்தால் எப்படி எப்படி எடுக்கிறது?
வாட்ஸ்அப்பில் வாங்க சார். ரேகை வைக்கிற பயோமெட்ரிக்லாம் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கா?
இல்லைங்க சார்.
எல்லாமே புதுசாக வாங்கணுமா?
ஆ ஆமாம்.
சரி, அப்போ வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயிலாக அனுப்புகிறேன்.
சரிங்க. சரிங்க சார், ஓகே.